Welcome to Yasika Suriya channel. நாங்கள் நேற்று கிறிஸ்மஸுக்கு நான் வருஷம் வருஷம் வந்து நான் சர்ச்சுக்கு போயிடுவேன். எனக்கு சர்ச்சுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். அங்கே போய் ப்ரேயர் பண்ணிட்டு வருவேன். பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஜீசஸை பார்த்துட்டு ப்ரே பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா அழகாக ரசிச்சுட்டு சூப்பராக இருந்துச்சுங்க சர்ச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த பாருங்கள், இயேசு பிறந்ததை அந்த அந்த குழந்தைய வந்து அழகாக பூவால் வர்ணித்து வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டெக்கரேஷன்லாம் பார்த்தா அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. மதுரை அண்ணா நகரில் உள்ள சர்ச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த குழந்தை இயேசுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். ட்ரெஸ்ஸஸில் சில பேர் வந்து வேண்டிக்குவாங்க. வேண்டிட்டு அந்த குழந்தை இயேசுக்கு ட்ரெஸ் எடுத்து போடுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ட்ரெஸ்ஸாக இருக்கும், அவங்க மேலே போட்டிருப்பாங்க. வேண்டிட்டு அடுத்த வருஷம் வந்து போடுவாங்க. இந்த மாதிரி தான் நாங்களும் பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. நிறைய பிக்சரு, நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த இயேசுவை இந்த ஒவ்வொரு சிலையை பார்க்கும்போது ஒவ்வொரு விதமான மைண்ட் தாட் மாறுச்சு. நீங்களாம் நேற்று கிறிஸ்மஸுக்கு எங்கெங்கே போனீங்க? சர்ச்சுக்கு போனீங்களா சொல்லுங்கள். அழகாக இருந்துச்சு. அந்த குழந்தை இயேசுவை தூக்கி வச்சுருக்கிறது மாதிரி கேண்டில்ஸ் நிறைய பேர் ஏற்றிருந்தாங்க. நாங்களும் ஏற்றிருந்தோம். அழகழகாக இருந்துச்சு. அப்புறம் இது இங்கே போகும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரியாக மைண்டு ரொம்ப காமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அந்த சர்ச்சுக்குள்ளே போகும்போதே ஒரு மாதிரி நல்லா வைப்ரேட்டாக இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு அப்புறம் ஹோட்டலுக்கெலாம் போயிட்டு ஹோட்டலில் போய் நல்லா அந்த அட்மாஸ்பியர் நல்லா இருந்துச்சு. அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.